வணக்கம். திருமந்திரத்துல வந்து சொல்லப்படாத பொருள்களே இல்லை. அதாவது திருக்குறள் வந்து அறம் பொருள் இன்பத்தோட நின்றுக்கிடுச்சு. ஆனா திருமந்திரம் வந்து அறம் பொருள் இன்பம் வீடு பேறு பெறுறது அளவுக்கும் பேசுது. திருமந்திரத்தை ஒருத்தன் வந்து முழுசாக கற்றுணர்ந்து விட்டால் அவன் வீடு பேறு அடைவதற்குரிய வழிமுறைகள் அனைத்துமே அதுல சொல்லப்பட்டிருக்குது. அதுல அறம்னா என்ன, எப்படி நிர்வாகம் பண்ணணும், எப்படி முறையாக வந்து தாம்பத்தியம் மேற்கொள்ளணும், எப்படி சத்புத்திரர்களை பெற்றெடுக்கணும், அதுக்கு பிறகு வீடு பேறு பெறுவதற்கு நம்ம என்னென்ன முயற்சிகள்லாம் செய்யணும், அதுக்கு நான்கு விதமான முயற்சிகள் இருக்கின்றன. சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நாலு விதமான வழிகள் இருக்கின்றன. அதுல நாலு விதமான வழிகள்ல எந்த வழியில எப்படி போகலாம்? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் சொல்லி சுருக்கமா திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. ஆனா இவர் வந்து அதை எப்படி வாழணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறாரு இந்த திரும திரும திருமூலர். அப்ப இது வந்து ஒரு கம்ப்ளீட்டா வந்து மனிதனை வந்து கடை தேற்றுவதற்குரிய ஒரு நூல். சரி, அப்ப இந்த நூல்ல வந்து நம்ம என்னென்ன பேசப்படுது அப்படிங்கறத பூரா ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டு வரேன். இது எதுக்கு சொல்லிட்டு வரேன் அப்படின்னா, திருமந்திரத்துல வந்து நீங்க வந்து இல்லாத விஷயங்களே இல்லை. அப்ப எல்லாரும் வந்து வாழ்க்கையில இதை வந்து படிக்க முயற்சி பண்ணணும். ஒரு பிறவியிலேயே இந்த மூவாயிரத்தி முந்நூறு பாட்டையும் படிக்க முடியுமா? அதுல படித்து அதுல பொருளை உணர்ந்து நம்ம அனுபவிக்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமை ஏமா படைத்துங்கிற மாதிரி இத வந்து நம்ம அவர் வந்து தீவிரமான வந்து தன்னுடைய ஜீவனை சிவத்தோடு பொருந்தி ஞானத்திலேயே சிவலயத்திலேயே இருந்து ஒரு வருஷம் முழுவதும் அவர் பெற்ற ஞானத்தை ஒரு நாள் கண் விழித்து நமக்கு தந்திருக்காரு. அப்படியே மூவாயிரத்தி முந்நூறு பாட்டு தந்திருக்கிறாரு. இது பூராமே வந்து சிவன் அவருக்கு உணர்த்திய ஞானத்தினுடைய வெளிப்பாடுதான் இந்த மந்திர நூல். அதை முதல்ல எல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. அதில் உள்ள சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து இறைவனால் அருளப்பட்டவை, அது சாஸ்வதமானவை. அதுல வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான பொருள் என்னன்னா, இந்தியா ஒரு புண்ணிய பூமி அப்படின்னு திருமந்திரம் சொல்லுதுங்க. இது எவ்வளவு நமக்கு சந்தோஷமான விஷயம், நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் இல்லையா? இந்தியா ஒரு புண்ணிய பூமி. இந்தியா என்ற சொல்ல பயன்படுத்தல, அதுக்கு பதிலா மாறாத தென் திசை வையகம் சுத்தமே அப்படின்னு சொல்லி சொல்லுது. மாறாத தென் திசை வையகம் சுத்தமேன்னு சொல்லுது. மாணிக்க வாசகம் வந்து என்ன சொல்றாரு? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, அவரும் இந்த தென்னாடுடைய சிவனையே போற்றி அப்படின்னு சொல்ல பயன்படுத்துறாரு. திருமூலர் வந்து மாறாத தென்திசை வையகம் சுத்தமேன்னு சொல்றாரு. அப்ப இந்த தென் திசை உள்ள நாடு தென்னாடுங்கிறது எது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா, புராண காலத்துல வந்து தென்னாடுக்கு வந்து வடக்க வந்து மேருமலை என்ற பொன்மலை வந்து எல்லையாகவும், அதுக்கு அந்த மேருமலைக்கு மூணு பேர் இருக்குங்க. மேருமலை, பொன்மலை, மந்திரமலை எல்லாம் ஒண்ணுதான். அது வடக்க வந்து கைலாய மலைக்கு பக்கத்துல இருக்குது. தெற்க வந்து குமரி கண்டம் அப்படிங்கிறத சொல்லுது. தெற்க வந்து குமரி கண்டம்னு ஒண்ணு இருந்திருக்குங்க. அப்போ இது ரெண்டுக்குள்ள இடைப்பட்ட எல்லையை பாத்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட பூரா இந்தியாவை தான் கவர் பண்ற மாதிரி இருக்கு. அப்ப இந்தியா வந்து ஒரு புண்ணிய பூமிங்கிறதுக்கு வந்து திருமூலர் பல விளக்கங்களை சொல்றாரு. அதைத்தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கு முதல்ல வந்து தென்னாட்டினுடைய வடக்கு எல்லை மேருமலைங்கிறது உங்களுக்கு ஈஸியா விளங்கிரும். அது நீங்க இமயமலையை மனசுல வச்சீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு வந்து அதனுடைய எல்லை என்னங்கிறது தெரிஞ்சிடுது. தெற்க வந்து வந்து குமரிக்கண்டம், லெமூரியா கண்டம்னு ஒண்ணு இருந்திருக்குதுங்க. ஆமா, அதுல வந்து நாற்பத்தி ஒன்பது தமிழ்நாடு இருந்திருக்கின்றன. ஃபார்ட்டி நைன் இது அந்த நாற்பத்தி ஒன்பது தமிழ்நாடுகள்லையும் தமிழ் மொழி பேசப்பட்டு இருந்திருக்கு. அந்த நாற்பத்தி அந்த குமரி கண்டத்துலதான் வந்து குமரி ஆறுங்கிற ஒரு ஆறு புண்ணிய நதியா ஓடி இருக்குது. மகேந்திர மலை அதுலதான் இருந்திருக்குது. அந்த மகேந்திர மலையில தான் வந்து நம்ம சூரசம்ஹாரம் நடந்திருக்குது. முருகப்பெருமான் வந்து சூரனை அழித்தது அந்த மகேந்திர மலையில தான். அதுக்கு பிறகு அவர் வந்து திருச்செந்தூருக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் போக்குறதுக்காக வேண்டி பஞ்சலிங்கத்தை வழிபாடு செஞ்சிருக்கிறாரு, எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. அது வந்து நீங்க ஜியாகிரபிக்கலா பாத்தீங்கன்னா வந்து திருச்செந்தூருக்கு பக்கத்துலதான் அந்த மகேந்திர மலை இருக்குது. இது பூராமே வந்து கடல் கொண்டிருக்குங்க. கடல் வந்து கபலீகரம் செய்திருக்கிறது. கடல் வந்து கபலீகரம் செய்யும் என்பதை முன்னக்கூட்டியே கண்டறிந்த திருமூலர் தான் ஒரு வார்த்தை பயன்படுத்துறார். என்ன வார்த்தை பயன்படுத்துறாரு? மாறாத தென் திசை வையகம் சுத்தமே. ஒரு காலத்துல எப்படினாலும் இந்த தென் திசை வந்து மாறப்போகுது, அந்த குமரிக்கண்டம் வந்து மூழ்க போகுது. அப்ப அந்த மூழ்காத குமரிக்கண்டத்தையும் சேர்த்துதான் வந்து இந்த உள்ள தென் திசை வையகம் சுத்தம் அப்படிங்கிறார். இப்ப அந்த பாட்டை உங்களுக்கு சொல்றேன். இந்த பாட்டு வந்து மிகவும் அற்புதமான பாடல். பெருமைமிக்க இந்தியாவில நம்ம பிறந்தவங்க பெருமைப்பட வேண்டிய விஷயம், தெரிஞ்சிருக்க வேண்டிய இந்த பாடலுங்கிறதுனால இன்னைக்கு எடுத்து சொல்லணும்னு பார்த்தேன். அந்த பாட்டு வந்து ஈரான கன்னி குமரியே காவிரி, ஈரான கன்னி குமரியே காவிரி, வேறான வெற்பு ஏழில் நவ தீர்த்தம், வேறான வெற்பு ஏழில் நவ தீர்த்தம், பேரான வேதம் ஆகமம் பிறத்தலால், பேரான வேதம் ஆகமம் பிறத்தலால் மாறாத தென்திசை வையகம் சுத்தமே. இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா மாறாத தென்திசை வையகம் என்பது கடலால வந்து அழிக்கப்படுவதற்கு முன்னால உள்ள அந்த குமரி கண்டத்தை உள்ளடக்கிய நாற்பத்தி ஒன்பது தமிழ்நாடுகளை குறிக்கிறது. அது வரைக்கும் கன்னியாகுமரியும் தாண்டி உள்ள குமரிக்கண்டம் வரைக்கும் உள்ள நாடு அது மேருமலையிலிருந்து ஆரம்பிச்சதுன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவினுடைய நீள அகலம் தான் அதுல வந்து பேசப்படுது. அப்ப இது ஏன் வந்து புண்ணிய பூமின்னு அவர் சொல்றாரு? ஈரான கன்னிக்குமரியே காவிரி, ரெண்டாவது வரியில பாருங்க, வேறான வெற்பு ஏழு நவதீர்த்தம். வெற்புங்கிறது வந்து மலைங்க, புண்ணியமான மலைகளுக்கு வெற்பு சொல்லி பேரு. சாதாரணமான மலைனா மலைன்னு சொல்லிடுவாரு. இது வந்து வேறான வெற்பு ஏழில் ஏழு மலைகள் வந்து புண்ணியம்ங்கிறாரு. அந்த ஏழு மலைகள் என்ன? முதல்ல கைலாய மலையிலிருந்து ஆரம்பிக்கிறார். கைலாய மலையிலிருந்து அவர் தென் திசைக்கு வந்தவர் திருமூலர். ஆளுக்கு ஒரு திசைக்கு போனாங்க நாலு பேரும். அதுல தென் திசைக்கு வந்தவர் திருமூலர் கைலாய மலையை கண்டாரு. இமயமலை, மேருமலை, மேருமலைக்கு அடுத்தது விந்திய மலை, விந்திய மலைக்கு அடுத்தது ஏமகூட மலை, ஏமகூட மலைக்கு அடுத்தது நீலகிரி மலை, நிடதமலை. இந்த ஏழு மலைகளும் தான் வந்து புண்ணிய மலைகள்னு அவர் சொல்றார். வேறான வெற்பு ஏழில் இந்த ஏழு விதமான புண்ணிய மலைகள் இருக்கின்றன. புண்ணிய மலைகள்னா இந்த கைலாய மலையில சிவன் இருக்கிற மாதிரியும், அந்த மேருமலையை வந்து சிவனே வந்து வில்லாக வளைத்ததுனாலையும், மேருமலையை அவர் வந்து மத்தாக பயன்படுத்துனதுனாலையும், இந்த மாதிரி எல்லாம் வந்து புண்ணிய காரியங்களுக்கு இறைவன் சம்பந்தப்பட்ட மலைகள்னு அர்த்தம். புரியுதா? அதனாலதான் வந்து வேறான வெப்பு ஏழில் நவதீர்த்தம், இங்க ஒன்பது புண்ணிய நதிகள் ஓடுகின்றன சொல்லிடுறார். அந்த ஒன்பது புண்ணிய நதிகள் ரெண்டாவது வரியில வந்து புண்ணிய நதிகள்னு சொன்னதுனால அந்த முதல் வரியில் உள்ள ஈரான கன்னிக்குமரியே காவிரி அப்படிங்கிறது வந்து ஈரான கன்னிக்குமரிங்கிறது எப்படி வந்து குமரி கண்டத்தை குறிக்குதோ அதே மாதிரி காவிரி நாட்டை குறிக்குதுங்க. ஏன் வந்து காவிரி நாட்டை மட்டும் சிறப்பு சிறப்பித்து சொல்றாருன்னா, காவிரி நாடு பாட பாயக்கூடிய அந்த மாவட்டங்கள்ல வந்து நிறைய புகழ்பெற்ற சிவஸ்தலங்கள் நிறைய இருக்குங்க. இந்த கும்பகோணத்தை சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா வந்து நவகிரகங்களுக்குரிய பரிகார ஸ்தலங்கள் பூராமே வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளின்னு சொல்லி எல்லா பரிகார கோயில்களும் அங்க இருக்குங்க. அதோட வந்து திருவாவடுதுறை, அங்கதான் வந்து திருமந்திரம் வந்து தோன்றிய இடம் ஸ்தலம் வந்து திருவாவடுதுறை. திருவாவடுதுறையில உள்ள அந்த அரச மரத்தின் கீழே உட்கார்ந்துதான் அவரு பன்னெடுங்காலம் வந்து தவம் இருந்து தன்னுடைய ஜீவனை சிவனோடு பொருத்தி ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் மூவாயிரம் பாடல் தந்த இடம் திருவாவூரை திருவாவடுதுறை. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா திருவாரூர், அங்கதான் வந்து நம்ம நந்தீஸ்வரர் வந்து பிறந்தாருங்கிறத ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஜபேஸ்வரன் அப்படிங்கிற பேர்ல வந்து நந்தீஸ்வரர் அங்கதான் பிறந்தாரு. அவர் திருவாரூர் குளத்துலதான் வந்து தவம் செஞ்சு ஞானம் பெற்றாரு, நந்தீஸ்வரன்ங்கிற பேரையும் பெற்றாரு அப்படிங்கறதெல்லாம் பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி காவிரி நாட்டினுடைய சிறப்பை உணர்ந்துதான் முதல் வரியில வந்து ஈரான கன்னிக்குமரியே காவிரி. அந்த காவிரிங்கிறது வந்து காவிரி நாட்டை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காவிரி நாடுங்கிறது வந்து இப்போது உள்ள தர்மபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, இப்படி வந்து இந்த காவிரி பாயக்கூடிய அந்த டெல்டா பகுதிகளை பூராமே வந்து அவங்க இந்த மாதிரி காவிரி நாடுன்னு சொல்லியிருக்காரு. சோழ நாடு சோறுடைத்துங்கிற மாதிரி அதை ஒரு புண்ணிய பூமியாக கருதுறாரு. அப்ப அந்த குமரிக்கண்டம் அப்படிங்கிற ஒரு புண்ணிய கண்டம் இருந்திருக்கிறது. ஏன்னா தேவ மொழியாக தமிழ் மொழியை பேசக்கூடிய நாற்பத்தி ஒன்பது நாடுகள் அங்கு இருந்திருக்கின்றன. புண்ணிய ஸ்தலங்கள் நிறைய பெற்ற காவிரி நாடு இருந்திருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்தியாவுடைய பெருமைக்கு காரணம் என்று அவர் கூறுகிறாரு. அதன் பிறகு புகழ்பெற்ற ஏழு மலைகள் புண்ணிய மலைகள் இருந்திருக்கின்றன. கைலாய மலையிலிருந்து தொடங்கி இமயமலை, மேருமலை, விந்திய மலை, ஏமகூடமலை, நீலகிரி மலை, இந்த மாதிரி வந்து ஏழு மலைகள் இருந்திருக்கின்றன. நவதீர்த்தம், வேறான வெற்புயலில் நவதீர்த்தம்னு அவர் என்ன சொல்றாரு? நவதீர்த்தம்னா கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவிரி. இதுலதான் வந்து இந்த ஆறு, இந்த ஆறுக்குரிய காவிரி இங்கதான் வருது. கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவிரி, கோதாவரி. கோதாவரிக்கு வந்து புஷ்கரணிங்கிற ஒரு ஆறு, கொற்றாமரைங்கிற ஒரு ஆறு, நம்ம தாமிரபரணி ஆறு, பிறகு குமரிக்கண்டத்துல குமரி ஆறுன்னு ஒரு ஆறு ஓடி இருக்குதுங்க. இந்த ஒன்பது ஆறு தான் வந்து நவதீர்த்தம், புண்ணியமான தீர்த்தம்னு சொல்றாரு. ஏன் வந்து புண்ணிய தீர்த்தம்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, நம்ம தாமிரபரணி, காவேரி எல்லாம் ஸ்ரீராமரனுடைய பாதம் பட்டிருக்குங்க. அதே மாதிரி தாமிரபரணியே வந்து அகஸ்தியருடைய சிறப்புனால உண்டாக்கப்பட்ட இடம், அகஸ்தியர் கால் நினைந்த இடம், அதனால வந்து புண்ணிய தீர்த்தம்ங்க. இப்படி வந்து மகான்களுடைய கால் பற்ற ஆறுகளை தான் வந்து புண்ணிய தீர்த்தம்ங்க. அப்படி ஒன்பது தீர்த்தங்கள் இருக்குதுங்க. இந்த ஒன்பது தீர்த்தங்கள் ஒருத்தன் வாழ்நாள்ல வந்து மூழ்கிட்டாங்கன்னா அவனுடைய பாவம் கரைந்து விடும் என்பது நிச்சயமான நம்பிக்கை. அதுதான் வந்து அதே மாதிரி இந்த ஒன்பது மலைகள்ல இறைவன் வசிக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால வாய்ப்புள்ள நேரங்கள்லாம் வந்து இந்த ஒன்பது மலைகள்ல உள்ள தெய்வங்களை நம்ம வணங்க வேண்டும். இந்த நவ தீர்த்தங்களில் நீராட வேண்டும். அதைத்தான் வந்து குறிப்பிடுறாரு. ஈரான கன்னிகுமரியே காவிரி, வேறான வெற்புயலில் நவதீர்த்தம், பேரான வேதம் ஆகமும் பிறத்தலால். வேதம் வந்து என்ன எங்க பிறந்திருக்குது? கைலாய மலையில தான் வந்து அவர் முதல்ல வந்து நந்தீஸ்வரருக்கு உபதேசம் பண்ணாருன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு பிறகு வந்து தட்சிணாமூர்த்தியினுடைய வடிவத்துல வந்து ஜனகாதி முனிவர் நாலு பேருக்கு, சனகர், சனந்தர், சனாதனர், சனத்குமாரர், அந்த நாலு பேருக்கு உபதேசம் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு முதல்ல நந்தீஸ்வரருக்கு உபதேசம் பண்ணியிருக்காரு. சிவயோக மாமணி, மன்று தொழுத பதஞ்சலி, வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்னோடு சொல்றீங்க வந்து நம்மளுடைய திருமூலரை குறிக்குது, சுந்தரநாதன் என்ற திருமூலரை குறிக்குது. அப்ப அந்த எட்டு பேருக்கு வந்து அவர் வேதத்தை உபதேசிச்சிருக்கிறாரு. ரீக்கி, யஜூர், சாம அதனோட வேதத்தை சொல்லியிருக்கிறாரு. வேதங்கள் ஆகமங்கள் பிறத்தலால். ஆகமம் வந்து என்னது? சுந்தர ஆகமம். சுந்தர ஆகமம் என்ற திருமந்திரம் வந்து நம்ம திருவாவடுதுறையில தான் வந்து சிவன் கோயில்ல வந்து தோன்றி இருக்குது. அப்ப இந்த மாதிரி பேரான வேதம் ஆகமம் பிறத்தலால் மாறாத தென்திசை வையகம் சுத்தமே. இந்த மாதிரி இருந்து புண்ணியமான மகான்களினுடைய கால்பட்ட மலைகளும் நதிகளும் இருக்கின்றன. இங்குதான் வந்து வேதங்கள் வந்து முதன்முறையாக இறைவனால் சொல்லப்பட்டிருக்கின்றன. இங்குதான் முதன் முதலாக ஆகமங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
ஆதலால வந்து இந்த மாறாத தென்திசை வையகம் சுத்தமே என்பது இந்திய தேசத்தினுடைய சிறப்பம்சத்தையும் இந்தியனுடைய புனிதத்தன்மையை எடுத்துக் கூறுகிறது என்பதை இந்தியாவிலே பிறந்த நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாட்டை என்று சொல்கிறேன். இந்தியா ஒரு ஒரு புண்ணிய பூமி, இந்தியா ஒரு ஆன்மீக பூமி. இந்தியாவில் பிறப்பதற்கு எல்லோரும் பெருமை செய்திருக்க வேண்டும், புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர், நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். பார்த்தவர்கள் நண்பர்களுக்கும் மற்ற குழுக்களுக்கும் பகிருங்கள். அனைவரும் வந்து பார்த்து முடித்தவுடன் தவறாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.